ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கும் தலைப்பு, உங்கள் கணவன்மார்கள் பண்பானவரா அல்லது படுத்தி எடுப்பாரா, கோபக்காரரா அல்லது குணக்காரரா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்யாண வயதில் இருக்கும் பெண்கள் அனைவருக்குமே நிச்சயமாக ஒரு கனவுகள் இருக்கும். நமக்கு வரும் கணவர் நல்ல கணவராக, அழகான கணவராக, படித்த கணவராக, நல்ல உத்தியோகம் பார்க்கக்கூடிய கணவராக, நல்ல குணம் உள்ளவராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் கல்யாண வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு எல்லோருக்குமே வரக்கூடிய அந்த ஆசைகள் இருக்கத்தானே செய்யும். அப்புறம் என்னைய நல்லா பார்த்துக்கணுங்க, தங்க தாம்பலத்தில் வச்சு தாங்கணும், என் மேலே ரொம்ப பாசமழை பொழியணும், அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசைகளும் அந்த பெண்களுக்கு இருக்கத்தானே செய்யும். இது இது மாதிரியான நல்ல கணவர்கள் எல்லா பெண்களுக்குமே அமைந்து விடுகின்றனரா? அதுதானே இல்லை. அப்படி அமைந்து விட்டால் சந்தோஷம்தானே. நூற்றுல பத்து பொண்ணுகளுக்கு மட்டுமே அந்த மாதிரி அந்த பெண்களுடைய ஆசை நிறைவேறுது. மீதி இருக்கும் தொண்ணூறு பெண்கள் தனக்கு கிடைத்த கிடைத்த வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு அதவே சீராக்கி கொண்டு பண்பட்டு வாழ்கிறார்கள். கணவன் செய்யும் படுத்துறதெல்லாம் கோபக்காரராக இருப்பார், அடிப்பார், மிதிப்பார், குடிகாரராக இருப்பார். இதையெல்லாம் பொறுத்து கொண்டு வாழ்பவர்கள் தான் தொண்ணூறு சதவீத பேர். பத்து விழுக்காடுகளுக்கு மட்டுமே நல்ல கணவர் அமைந்து விடுகிறார்கள். ஆக அந்த பத்து பேருக்கு அவர்களுடைய கனவு நினைவாகிறது. மீத பெண்களுக்கு அவர்கள் கிடைத்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதுதான் நிஜம்.
பெண்களுக்கு தனக்கு நல்ல கணவர் வரணும் என்கிற ஆசை ஒரு நியாயமான ஆசைதானே. அப்ப அந்த பெண்களுக்கு வரக்கூடிய கணவர் பண்பானவரா, படித்தவரா அல்லது படுத்தி எடுப்பவரா? எப்படியான கணவர் அடைவார், அந்த பெண்ணிற்கு அமைவார் அப்படிங்கிறதான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணிற்கு நல்ல கணவர் அமையணும் அப்படின்னா அந்த பெண்ணின் ஜாதக அமைப்பு நல்லபடியாக இருக்க வேண்டும். நல்ல கணவர் அமைவதும் குணக்கேடான கணவர் அமைவதும் அந்த பெண்ணினுடைய ஜாதக அமைப்பை பொறுத்தது. ஒரு பெண்ணிற்கு நல்ல கணவர் வருவாரா? அப்படி நல்ல கணவர் அமையும் ஜாதகம் எப்படி இருக்கும்? அதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்கிரீனில் தெரிகிற ஒரு ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு கன்னி லக்கண ஜாதகம். மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், சந்திரன் புதனுடைய சாரம், லக்னாதிபதி சாரம். கன்னி லக்கணத்திற்கு சுபரான சுக்கிரன் ரெண்டாம் இடம் என்ற, அதாவது கன்னி லக்கண சுபரான சுக்கிரன் ரெண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானத்திலே அமர்ந்து அங்கே விரையாதிபதி சூரியன் நீச்சம் பெற்று சேர்ந்திருக்கிறார். அப்போ குடும்பஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானம் வலுப்பெற்று விட்டது அப்படின்னு அர்த்தம். இந்த பெண்ணிற்கு நல்ல கணவர் வந்தாச்சு. நல்ல கணவரை இந்த பெண் பெற்றுவிட்டால் அப்படின்னு சொல்லிடலாம். இது வந்து ஏ ஒன் ஜாதகம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏ டூவும் கொடுத்துருக்கேன், அதை அடுத்ததாக சொல்கிறேன். அதாவது கன்னியாலக்கணத்திற்கு கேந்தி கேந்திராதிபதி குரு ஐந்தாம் இடத்தில் நீச்சம். அந்த இடத்தை அஷ்டமாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்ற செவ்வாய் பார்க்க நீச்ச பங்கமாகி விடுகிறது. நீச்சனை நீச்சன் பார்த்தால் நீச்ச பங்கமாகி விடுகிறது, ராஜயோகம் என்று சொல்கிறார்கள். ஆக நாலாம் இடம் என்பது கேந்திரம், நான்காம் இடத்து குரு ஐந்தாம் இடத்திலே இருக்கிறார், செவ்வாயால் பார்க்கப்படுறார். அப்ப நீச்ச பங்க ராஜயோகம். கன்னிலக்கணத்திற்கு லாபாதிபதி சந்திரன் லக்னத்தை பார்ப்பது ஒரு சிறப்பு என்றே சொல்லலாம். லக்னாதிபதி புதனோ பத்தில் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காருங்க. அப்ப ஏழாம் இடத்திற்கு பத்தாம் இடம் புதன் லக்னாதிபதி பார்ப்பதால் கை நிறைய சம்பாத்தியம் செய்யும் கணவராகத்தான் இந்த பெண்ணிற்கு வருகிறார். இந்த ஏ ஒன் அப்படிங்கிறது ஒரு பெண்ணின் ஜாதகம். மனைவியை தங்க தாம்பலத்தில் வைத்து தாங்கக்கூடியவராக வந்து விடுகிறார் இந்த பெண்ணிற்கு. அப்ப இந்த ஜாதகி ஒரு நல்ல கணவரை கல்யாணம் செஞ்சு வாழ்க்கையை செம்மை செம்மையாக்கி கொண்டு வளமாக வாழ்கிறார் அப்படின்னு தான் இந்த ஜாதகம் சொல்லுது. அதையும் நம்ம பார்க்கணும்ல. ஒன்று கன்னியாலக்கணம், ஒன்று நான்கு ஏழு பத்து. அப்போ நான்கு கிரகங்கள், நான்கு கேந்திரங்களிலும் குரு கிரகங்கள் இருக்கிறது. லக்ன லக்னாதிபதி புதன் பத்தில், அப்போ லக்னத்தில் அந்த புதன் இருப்பது மாதிரி. ஏழாம் இடத்தில் சந்திரன் லாபாதிபதி, ஐந்தாம் இடத்தில் குரு. அப்ப ஒன்று நான்கு ஏழு பத்து, நான்காம் இடத்தில் கிரகங்கள் இல்லை என்றாலும் நான்காம் இட அதிபதி ஐந்தாம் இட அதிபதி பஞ்சமஸ்தான ஸ்தானத்தோடு சேர்ந்தாச்சு. அப்ப இந்த ஜாதகி யோக ஜாதகம் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த நம்பர் ஒன் ஏ ஒன் ஜாதகம், அந்த பெண் ஒரு நல்ல வளமான வாழ்க்கையை அடைகிறார். நல்ல கணவனை பெற்று சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி குழந்தைகளெல்லாம் பெற்று வீடு வாசல் தோப்பு துறவெல்லாம் இருக்குது. கணவனும் நல்லா அந்த பெண்ணை பார்த்துக்கிறாரு. ஆக வசதியான நிம்மதியான வாழ்க்கை இந்த பெண்ணிற்கு கிடைத்து விடுகிறது. இப்போ பி டூ அப்படின்னு ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்தையும் பாருங்க. இது வந்து ஒரு கடக லக்கண ஜாதகம். லக்னத்திலே சுக்கிரனும் ராகுவும், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியிலே புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம், நான்காம் இடத்திலே சூரியன் நீச்சம், அதாவது தனகாரகன் நீச்சம், குடும்பஸ்தானாதிபதி நீச்சம். ஐப்பசி மாதம் அந்த பொண்ணு பிறந்தனால சூரியன் நீச்சம் ஆயாச்சு, குடும்பஸ்தானம் வழி இல்லை. ஐந்தாம் இடத்தில் சந்திரன், ஏழாம் இடத்தில் குரு, பாக்கியாதிபதி கடகலக்கணத்திற்கு பாக்கியாதிபதி குரு நீச்சமாகி கேதுவோட சேர்ந்தாச்சு. எட்டாம் இடத்தில் சனி செவ்வாய். கடகசிம்ம லக்கணதாரர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லைங்கிறாங்க. அப்போ எட்டில் செவ்வாய் சனி இருந்தால் தோஷமெல்லாம் இல்லை. இருந்துட்டாலும் இந்த ஒரு ஜாதகம் ஒரு பின்னடைவான ஜாதகம் அப்படின்னே சொல்லிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஏழாம் இடம் என்பது இந்த பெண்ணினுடைய கணவனை பற்றி சொல்லக்கூடிய இடமாச்சே.
ஏழாம் இடத்தில் குருவும் கேதுவும். ஒரு முரட்டு குணமுடைய கணவன் தான் இந்த பெண்ணிற்கு அமைவார். லக்னம் கடக லக்னம், ஜல லக்னம். அந்த ஜல லக்னத்திற்கு அதிபதி சந்திரனும் நீச்சம். லக்னத்தில் பார்க்கவர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் எப்படி இருக்கும்? ஆக குடிகார கணவனாகவும் இந்த பெண்ணிற்கு அமைந்து விடுகிறார். இரண்டாம் இடத்தை அஷ்டமாதிபதி சனி செவ்வாயுடன் சேர்ந்து பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானத்தை கடகலக்கணத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி எட்டில் இருந்து அல்லவா செவ்வாயுடன் சேர்ந்து பார்க்கிறார். அப்ப இந்த பெண்ணிற்கு அமையக்கூடிய கணவன் படுத்தி எடுப்பவராகத்தான் இருப்பார். அப்ப குடும்பம் என்னாச்சு? குடும்பமே போச்சு அப்படின்னு சொல்லிடலாம். சூரியன் வேற நீச்சம். இரண்டாம் இடம் குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடியது தனகாரகன், குடும்பஸ்தானாதிபதி. அவர் நான்காம் இடத்திலே கேந்திரத்திலே போய் நீச்சமாயாச்சு. அப்ப சூரியனும் வலுப்பெறவில்லை. பாக்கியாதிபதி குரு ஏழில் நீச்சம், கேது சேர்க்கை. குரு கேது கேல யோகம்தான். ஆனால் ஏழில் சேரலாமோ? கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் ராகு லக்கணத்திலேயே அந்த இடத்தை குருவும் கேதுவும் பார்க்கிறார்கள். ஆறு ஒன்பது கூடையவன் குரு. ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்துரு. அப்ப இந்த பெண்ணிற்கு வரும் கணவனே எதிரியாக மாறி அந்த பெண்ணை படுத்தி எடுப்பான். இந்த பெண்ணிற்கு வந்த கணவன் தினந்தோறும் குடித்து விட்டு மதுவிற்கு அடிமையாகி இந்த பெண்ணை போட்டு அடிக்கிறது, அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது, பஞ்சாயத்து பண்ணுறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, திரும்ப ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாதம் வாழ்கிறது, திரும்ப இதே கதை தான் தொடர்கதையாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த ரெண்டாவது பி டூ என்ற ஜாதகிக்கு ஒரு குடிகார கணவன், ஒரு மோசமான கணவன், ஒரு பண்பற்ற கணவன், படித்து எடுக்கும் கணவன், இப்படித்தான் இந்த பொண்ணுக்கு அமையுது. சரிங்க, தொழிலாவது நல்லா இருக்கான்னு பார்த்தா பத்தாம் இடத்தை அஸ்தமத்து சனி பார்க்கிறார். எட்டில் இருக்கும் சனி பார்வை. சூரியனின் தனது பங்கிற்கு நீச்சம் பெற்று பார்க்கிறார். சூரியனும் சனியும் பத்தாம் இடத்தை பார்த்தாச்சு. அப்ப இந்த பெண்ணிற்கு வரக்கூடிய கணவனுக்கு வேலை என்று ஒன்று பெரியதாக அமையவில்லை. ஏதோ கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே நாடோடி மாதிரி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு கையில் வந்ததெல்லாம் குடிச்சு அழிச்சிட்டு வீட்டிற்கு வரும் பொழுது ஒன்றும் இல்லாமல் வருவார். ஆக இந்த பி டூ என்ற ஜாதகிக்கு இந்த மாதிரியான கணவர் தான் வருவார். ஒரு பெண்ணிற்கு நல்ல கணவன் அமைய இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் சுபத்தன்மை பெற்று வலுவுடன் இருக்க வேண்டும், யோகமாகவும் இருக்க வேண்டும். அப்படி யோகமாக இருந்துவிட்டால் அந்த பெண்ணிற்கு பண்பான கணவன் கிடைத்து வளமான வாழ்க்கையை அந்த பெண் வாழ்வார். இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் கெட்டுவிட்டால் அந்த பெண்ணிற்கு கிடைக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய மணவாளன் படித்து எடுப்பு எடுக்க படித்து எடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆக ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் தனக்கு வரக்கூடிய கணவன் எப்படி எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படி என்பதை ஒரு சிறு விளக்கத்துடன் இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த அடுத்த பதிவில் ஒரு நல்ல தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை விடை கூறி உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.